ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் Porunai Naturals கலையரசி பேசுகிறேன். நான் இந்த பிராண்டை வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஊர் வந்து திருநெல்வேலி. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா skin care product, hair care product and food care product இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்ட ஃபுட் கேர் ப்ராடக்ட்ல ஒரு ஃபாஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து எலும்பு வலி, மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு, உடல் எடையை கூட்டுறதுக்கு, சுகர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து எல்லாமே இப்போ ஆர்கானிக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்ட இப்போ உள்ள ஃபாஸ்ட் மூவிங் டயபெட்டிக் கேர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டயபெட்டிக் கேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு பதினெட்டு வகையான இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம வந்து இந்த டயபெட்டிக் கேர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஆர்கானிக் பேஸ்ட் ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து பாரம்பரிய அரிசிகள், பாரம்பரிய திணைகள், நட்ஸ் வகைகள் இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணி இந்த டயபெட்டிக் கேர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட ஃபுல் பிக்சர் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் கொடுக்குறேன். இப்போ உள்ள காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து சுகரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம மெடிசின், அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம வந்து சாப்பாட்டு முறை மூலமாகவே நம்ம வந்து நம்ம நம்மளோட லைஃப் ஸ்டைலை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் எங்களை. நான் நான் வந்து என்னோட கீழே வந்து நான் என்னோட மொபைல் நம்பர் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் செக் பண்ணுங்கள். Thank you.